இன்று நள்ளிரவு முதல் எரிபொருளின் விலையில் திருத்தம். கோட்டாபயவை போல செயற்படும் ஜனாதிபதி அனுர மகிந்தானந்த குற்றச்சாட்டு. காலநிலையில் திடீர் மாற்றம், மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. யாழில் மூன்றரை கோடிக்கும் அதிக மதிப்புள்ள கஞ்சா பறிமுதல். நூற்றி ஏழு அரச வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் அறிக்கை. இலங்கையில் இன்று நள்ளிரவு முதல் எரிபொருட்களின் விலையில் மாற்றம் செய்யப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கு அமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதேவேளை பெரும்பாலும் எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இதேவேளை இந்த மாதத்துக்கான எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் முப்பத்தி ஓராம் தேதி மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி தேர்தலுக்கு பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவின் அண்மை கால தீர்மானங்கள் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ தனது தேர்தலுக்கு பின்னர் எடுத்த தீர்மானங்களுக்கு நிகரானது என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மகிந்தானந்த அலுத்கமகே தெரிவித்துள்ளார். கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டவுடன் அவரும் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு சொந்தமான தொள்ளாயிரத்து தொன்னூற்றி மூன்று வாகனங்களை ஏனைய திணைக்களத்திற்கு பகிர்ந்தளித்தார். மதிய உணவு இடைவேளைக்கு ஒதுக்கப்பட்ட நேரத்தையும் குறைத்து பால் தேநீருக்கு பதிலாக சாதாரண தேநீர் வழங்கி ஜனாதிபதி மாளிகைக்கு பதிலாக சிறிய வீடொன்றில் தங்கினார். மக்களின் அதிக எதிர்பார்ப்புகளின் அடிப்படையில் அரசாங்கம் உருவாக்கப்பட்டாலும் அவ்வாறான அரசாங்கத்தை முன்னெடுத்து செல்வது கடினம் என தெரிவித்த மகிந்தானந்த அலுத்கமகே கோட்டபாய ராஜபக்ஷவுக்கும் இதுவே நேர்ந்தது. ஜனாதிபதி தேர்தலில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவு அளிப்பதாக உறுதியளித்த சகலருடனும் இணைந்து பரந்த எதிர்க்கட்சியொன்றை உருவாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறியுள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலை எதிர்கொள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையில் புதிய கூட்டணி அமைக்கப்படும். ரணில் விக்ரமசிங்க கூட்டணிக்கு தலைமை தாங்கினாலும் பொதுத் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என்றும் தேசிய பட்டியல் மூலம் நாடாளுமன்றத்திற்கு வரமாட்டார் என்றும் அவர் ஏற்கனவே அறிவித்துள்ளார் என அவர் கூறியுள்ளார். நாட்டில் இன்று மாலை அல்லது இரவு வேளையில் சில இடங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுக, தென், மத்திய, ஊவா மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அம்பாறை, மட்டக்களப்பு மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது அப்பகுதிகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய விபத்துகளை குறைப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு மக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
ராணுவம் புலனாய்வு பிரிவின் ரகசிய தகவலின் அடிப்படையில் மூன்றரை கோடிக்கும் அதிக மதிப்புள்ள கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மணல்காட்டு பகுதியிலேயே இந்த போதைப்பொருள் தொகை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மணல்காட்டு பகுதியிலேயே இந்த போதைப்பொருள் தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. கைப்பற்றப்பட்டுள்ள போதைப்பொருளின் மொத்த நிறை நூற்றி நான்கு கிலோ என தெரிவிக்கப்பட்டுள்ளது. போலீஸ் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவினரால் கைப்பற்றப்பட்ட இந்த போதைப்பொருளானது இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு மிகவும் நுட்பமான முறையில் கடத்தி வரப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. சம்பவத்தில் எந்த ஒரு சந்தேக நபரும் கைது செய்யப்படாத நிலையில் மேலதிக விசாரணைகளை பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி செயலகத்திற்கு முன்பாக நிறுத்தப்பட்டுள்ள நூற்றி ஏழு அரச வாகனங்கள் தொடர்பில் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு அறிக்கையொன்றினை வெளியிட்டு தெளிவுபடுத்தியுள்ளது. அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளதாவது: தற்போது ஜனாதிபதி செயலகத்திற்கு அண்மித்த வளாகத்தில் நிறுத்தப்பட்டுள்ள வாகனங்கள் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் வெளியிடப்பட்டு வருவது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்தின் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. புதிய ஜனாதிபதியின் நியமனத்துடன் கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அறிவிக்கப்பட்டவாறு ஜனாதிபதி அலுவலகத்தில் ஒப்படைக்கப்பட்ட நூற்றி ஏழு வாகனங்கள் தற்காலிகமாக போலீஸ் பாதுகாப்பில் ஜனாதிபதி அலுவலகத்திற்கு வெளியில் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த வாகனங்கள் ஜனாதிபதி செயலகத்தின் வழமையான ஊழியர்களுக்கு வழங்கப்படவில்லை. முன்னாள் ஜனாதிபதியினால் அரசியலமைப்பின் நாற்பத்தி ஒன்று சரத்தின் கீழ் நியமிக்கப்பட்ட தனது தனிப்பட்ட ஊழியர்களுக்கு அவரது பதவி காலத்தில் வழங்கப்பட்டது. மேலும் ஜனாதிபதி செயலகத்தில் அதிக வாகனங்களை நிறுத்துவதற்கு இடமில்லாத காரணத்தினாலும் காட்சிப்படுத்துவதற்காக அல்ல என்பதனாலும் ஜனாதிபதி செயலகத்திற்கு வெளியில் உள்ள வளாகத்தில் இந்த வாகனங்கள் நிறுத்தப்பட்டுள்ளன. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அண்மையில் வழங்கிய பணிப்புரையின் பிரகாரம் அத்தியாவசிய சேவைகளுக்காக இந்த வாகனங்களை விரைவாக வழங்குவதற்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. மேலும் வெளிப்படைத்தன்மை மற்றும் துல்லியத்தை பாதுகாக்கும் வகையில் அவ்வாறு ஒப்படைக்கப்பட்ட வாகனங்கள் முழுமையான பட்டியலும் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.